ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப ஒரு 4-5 நாள் கேப் விட்டுட்டு தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். எனக்கு டைம் இல்லைங்க. இந்த ஆஃபலி லீவுக்கு வந்து பக்கத்தில் இருக்க கோவிலுக்கெலாம் போகலான்னு சொல்லி ஆசை. அக்கா வீட்டில் கூட்டிகிட்டே இருந்தாங்க. அது இப்போ தான் வர வேண்டிய டைம் கரெக்டாக எங்களுக்கு கிடச்சிது. இந்த ஆஃபலி லீவில் போகலான்னுட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஆக்சுவலி வியாழக்கிழமையே கிளம்பி வந்துடலாம் தான் பிளானு. இவர் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு தடங்கல் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த தடங்களுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கும் ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனால இப்போ அவரே தானாக கிளம்பி வந்துட்டார். நம்ம போயிடுறது தான் நம்மளுக்கு நல்லது, நம்ம தேவையில்லாமல் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரிசனத்தோட தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் போயிட்டு வந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே அக்கா வீட்டிலேருந்து கிளம்பி புட்லூர் அம்மாவை தான் போய் பார்த்தோம். புட்லூர் அம்மாவை ஃபஸ்ட்டு ஏன் நாங்கள் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எனக்கு ஒரு 20 வயசு இருக்க சொல்லவே வேண்டிக்கிட்டது, நல்லபடியாக கல்யாணம் ஆகிடுச்சுன்னா மாங்கல்யம் வாங்கி கட்டுறதா வேண்டிக்கிட்டோம். நாங்கள் மஞ்சள் மாங்கல்யமும் வாங்கி கட்டுறதா வேண்டிக்கிட்டோம். எனக்கும் அக்கா பொண்ணுக்கும் அப்படி தான் வேண்டிக்கிட்டாங்க. எனக்கும் கல்யாணம் ஆகி இது அப்படி அப்படி 17 இயர்ஸ் ஆயிடுச்சு. அக்கா பொண்ணுக்கும் 6 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அது இப்போ தாங்க வர முடிஞ்சுது. அம்மா அங்காளம்மாவை பார்க்கறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. இன்றைக்கி தான் வர வச்சிருக்காங்க அந்த அம்மா. ஃபஸ்ட்டு புட்லூர் அம்மாவை போய் பார்த்துட்டு அந்த அம்மா கோவிலில் என்னோட வேண்டுதல், அதாவது கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆயிடுச்சு, வேண்டி 19-20 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வேண்டுதலை நல்லபடியாக நிறைவேற்றிட்டு வந்துட்டோம். தரிசனம் பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறாங்க, அப்படி ஒரு தரிசனம், சூப்பராக ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். கோவில் பார்த்தீங்கன்னா ரஷ்ஷு தான். ஆனால் நாங்கள் போனப்போ நல்லாவே காலியாக இருந்தது. நாங்கள் பார்த்துட்டு வெளியே வர சொல்ல நல்லா ரஷ். மருவத்தூர் மாலை போட்டவங்க, ஐயப்பன் கோவில் போயிட்டு வரவங்க எல்லாரும் அந்த கோவிலுக்கு வந்து தான் போகிறாங்க. அம்மா அவ்வளோ அருமையாக இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்க்க சொல்ல கோவில் ரொம்ப குட்டியாக இருந்தது. ஒரு 20 வருஷம் பேக் போங்களேன், அப்படின்னா கோவில் ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக அந்த கம்பிலாம் இல்லாமல் ஈஸியாகவே பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப பெருசாகவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு போல். கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய எக்ஸ்ட்ரா நிறைய கோவில்ஸ்லாம் நிறைய உள்ள நிறைய பீடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. தாய்ப்பால் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி தனியாக அறை கட்டியிருக்காங்க. தங்கறதுக்கு, அதாவது நைட்டு வந்து தங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தங்கறதுக்கு அழகாக சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க. கோவிலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. நான் போனப்போ ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. அந்த சுத்துலாம் பெரிய பெருசாக எதுவெல்லாம் இல்லை. ஒரு வேப்ப மரம், புத்து, அம்மா இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த அம்மா பூங்காவனத்தம்மா கதையை கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கண்ணில் தண்ணியே வந்துருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவு எனக்கு டைம் இருக்க சொல்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மன் கதைகளும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் நான் வச்சு கேட்டுடுவேன். எனக்கு நிறைய சாமிகளோட கதைகள் வந்து எனக்கு நிறையவே தெரியும். அதே போல் பூங்காவனத்தம்மா கதையும் எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு டைம் இருக்கப்ப நீங்கள் யூடியூப்ல போயிட்டு கண்டிப்பாக பூங்காவனத்தம்மாவோட கதையை போட்டு கேட்டு பாருங்கள். நம்மளுக்கு கண்ணில் இருக்க தண்ணி அப்படி தானே கலங்கி வந்துடுங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கதை, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அங்கே பூங்காவனத்தம்மா வேறு யாரும் கிடையாதுங்க, அங்காளம்மா தான். அங்காளம்மாவோட அவதாரம் தான் பூங்காவனத்தம்மா. அவங்களுக்கு வந்து ஒரு ஆபத்துலேருந்து அவங்க எப்படி தெய்வமாக மாறினாங்கன்ற கதை தான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க வந்து இங்கே தானாக வந்து படுக்க சொல்ல அந்த உருவம் தான் அந்த அந்த மாசமாக இருக்க மாதிரி உருவமே. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்க சொல்ல பூங்காவனத்தம்மா கதைன்னு சொல்லி போட்டு பாருங்க, வரும்.
நிறைய பேருக்கு இவங்க அங்காளம்மானே தெரியாது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அங்காளம்மான்னுட்டு. ஆனால் எனக்கு எப்போவோ தெரியுங்க இவங்க அங்காளம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கோயில் வந்து பாருங்க. நான் உள்ள கருவறையெல்லாம் எடுக்கலைங்க. நம்மளுக்கே ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா, கருவறை எடுக்கக்கூடாதுன்னுட்டு. ஆனால் உள்ள பெருசாக எதுவும் நம்மள இதெல்லாம் திட்டெல்லாம் இல்லை. ஆனால் நான் எடுக்கலைங்க. வெளியே வாசப்படியில் எடுத்துட்டு கண்ணாடி எடுத்தேன். கண்ணாடியில் தெரியாது சரியா, ஆனால் கண்ணாடி எடுத்தேன். ஆப்போசிட்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த கண்ணாடி எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் உள்ள திருவள்ளுவர்லாம் வச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் மட்டும் எடுத்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆனால் எடுக்கணும்னாலும் எடுத்துருக்கலாம், எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து எடுக்க தோணலை, கருவறை எடுக்கக்கூடாதுன்ட்டு எனக்கு தோணுச்சு, நான் எடுக்கலை. ரொம்ப ரஷ்லாம் இல்லைங்க, மீடியம் ரஷ் தான். சாமியை பார்க்கறதுக்கு மட்டுமே எங்களை அவ்வளோ ஃப்ரீயாகவும் அவ்வளோ நிற்க வச்சும் அவ்வளோ அழகாக பார்க்க விட்டாங்க. நாங்கள் அருமையாக சாமியை பார்த்துட்டு சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். அவங்கள பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் போன கோவில் பார்த்தீங்கன்னா திருநீர்மலை தான் போனோம். நான் புட்லூர் அம்மன் மட்டும் தான் போய் பார்த்துருக்கேனே தவிர்த்து மற்றபடி திருநீர்மலையும் நான் போனது கிடையாது. என் அப்பன் முருகன் கோயிலையும் நான் போய் பார்த்தது கிடையாது. திருக்குன்றத்தூர் போயிருந்தோம், அதுவும் நாங்கள் பார்த்தது கிடையாது. இவங்களை நல்லபடியாக பார்த்துட்டு நாங்கள் மாங்கல்யம் கட்டிட்டு பழமெல்லாம் வேண்டி குத்திட்டு வரவே மாட்டேன்னு சொன்னாருங்க. அது இல்லாமல் அவருக்கு ஜென்ம சனி முடிய சொல்ல, அதாவது ஏழரை சனி இல்லைங்களா, ஏழரை சனினா பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கண்ட சனி, 2 வருஷம் 2.5 வருஷம் கண்ட சனி, 2.5 வருஷம் ஜென்ம சனி, 2.5 வருஷம் பாத சனின்னு சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு ஜென்ம சனி முடியுது, 2.5 வருஷம் முடியுது, 7.5 வருஷம். ஆனால் 2.5 2.5 வருஷம் பிரிச்சுப்பாங்க. அது ஜென்ம சனி முடிய சொல்ல நாங்கள் ஐயர் வீட்டை போய் பார்த்தோங்க. வீடு மாறுறோம் சொல்லிட்டு நாங்கள் ஐயரை போய் பார்த்தப்ப அவங்க கரெக்டாக சொன்னார் அவர், இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க, ஏன்னா ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி தொடங்க போது கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும், ஒரு சில காயங்கள் கூட படும், உஷாராக பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் கோவிலே போகலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம். இவர் வரவே மாட்டேன்னு சொல்லி தடுக்கிற மாதிரியே சொன்னார். அதே போல் அவருக்கு சின்னதாக ஒரு காயம் பட்ட பிறகு தான் அவர் யோசிச்சாரு, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளுக்கு ஐயர் சொன்னாரே, நம்ம கேட்கல. இதெல்லாம் நம்பணுங்க, நம்பணும். நம்பவே மாட்டாங்க ஒரு சிலர். இவர் நம்பாமலாம் பண்ணலை, வேலை அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொன்னார். சின்னதாக ஒரு தடங்கள் நடந்த உடனே அவருக்கே உறுத்த ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக சொன்னாங்க, இந்த ஜென்மசனி முடிய சொல்ல ஏதாச்சும் நடக்கும்னு சொல்லிட்டு கரெக்டாக அதே மாதிரி நம்மளுக்கு நடந்திருக்கு, இதை நான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ 2.5 வருஷம் முடிஞ்ச பிறகு பாதசனி ஸ்டார்ட் ஆகுங்க. 7.5 வருஷத்தை நம்ம 2.5 2.5 வருஷமா பிரிச்சுக்கணும். கண்டசனி, ஜென்மசனி, பாதசனின்னு சொல்லி பிரிச்சுக்கணும். பிரிச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாதசனி வருது, அடுத்த சனி என்ன நம்மளுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மளுக்கு. இப்படிதான் பிரிச்சு எடுத்துப்பாங்க. அந்த பயத்தோட கிளம்பி தானா வந்துட்டாருங்க. வந்த பிறகுதான் அக்கா வீட்டுக்கு வந்துட்டு கோவிலுக்குலாம் வந்தோம். இந்த வேண்டுதல் எனக்கு ரொம்ப வருஷமா இருந்த பெண்டிங்குங்க. இந்த அம்மாவாண்ட வேண்டிக்கிட்டு பெருசா என்னங்க வேண்டுவோம், நம்ம போக சொல்ல நல்லபடியா சுமங்கலியா போகணும் தான் வேண்டிப்போம். வேற நம்ம என்ன வேண்டுவோம் சொல்லுங்க. இந்த அம்மாண்ட நான் அதை தாங்க வேண்டிட்டு என் குடும்பத்துக்கு எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ, ஏன்னா சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நல்லபடியாக கயிறு கட்டிட்டு வந்தாச்சுங்க. கல்யாணம் ஆகாதவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கயிறு வாங்கி கட்டுறீங்கன்னா 2 முடி போட்டுட்டு போயிடுங்க. வேண்டிக்கின்னு கட்டிடுங்க, 2 முடி தான் போடணும். கல்யாணம்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு வந்து அந்த கயிறு இருக்கும். அந்த கயிறுனா அந்த கயிறு இருக்காது, வேற கயிறு கூட இருக்கலாம். அது எந்த கயிறாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கயிறுக்கு பின்னாடி நம்ம 2 போட்டு போயிருப்போம் இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி வந்து 3 முடிச்சு போடணும். கல்யாணம் ஆன பிறகு 3 முடிச்சு, மொத்தம் 5 முடிச்சு தாங்க போடணும். இப்படி தான் அங்கே பண்றாங்க. சம்பிரதாயமும் அதுதான். ஒரு சிலர் தெரியாதவங்க 2 முடிச்சு போட்டு போயிட்டு வந்து ஒரு முடிச்சு போடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. நம்ம 2 முடிச்சு போட்டுட்டு வேண்டிட்டு போயிடணும். திரும்ப நம்ம இந்த கோயிலை வந்து நிறைவேற்ற சொல்ல வேண்டுதல எந்த கயிறா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கயிறு கண்டுபிடிச்சு நீங்க கட்டணும்லாம் அவசியம் இல்லை. எந்த கயிறா இருந்தாலும் அந்த கயிறு பின்னாடி 3 முடிச்சு போட்டுடுங்க. டோட்டலா 5 முடிச்சு வரும். இப்படிதான் வேண்டிக்கின்னு செய்யறாங்க. நாங்க அங்க கேட்டுட்டு தான் செஞ்சுட்டு வந்தோம். அங்க கேட்டு செய்ய சொல்ல முறையா சொல்றாங்க. அவ்வளவுதாங்க. நல்லபடியா எங்க வேண்டுதல் ரொம்ப சந்தோஷமா முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு கடைகள்லங்க குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன டாய்ஸ், அது நான் நம்ம வீட்டில் எவ்வளோ டாய்ஸ் வச்சிருந்தாலும் குழந்தைங்களுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும் இல்லைங்களா? வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து ஹோட்டல் தாங்க வந்தோம். ஹோட்டல் வந்துட்டு நல்லா சூப்பராக இருந்துங்க. ஆம்பியன்ஸ் அவ்வளோ அழகா இருந்தது. வெஜ் ஹோட்டல் தான், நேம்லாம் எதுவும் நம்ம சொல்ல தேவையில்ல. வெஜ் ஹோட்டல் சூப்பர். ஆனால் ஓவரால் பயங்கரம்லாம் சொல்ல மாட்டோம். வெஜ் ஃப்ரைட் ரைஸ், வெஜ்ஜு பிரியாணிலாம் சூப்பர். ஒயிட் ரைஸ் கூட ஓகே. ஆனால் டொமேட்டோ ரைஸு இதெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருந்ததுங்க. சுட சுட பசிக்கு என்னங்க இருக்குது, பசிக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டாச்சு. நான் மினி மீல்ஸ் வாங்கிட்டேன். மாமா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஒயிட் ரைஸ் வாங்கினாங்க. பசங்கள்லாம் ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி, பிரிஞ்சி, அதாவது பிரியாணினா வெஜ் பிரியாணி, இதெல்லாம் வாங்கி நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சுங்க. கட்டிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. வண்டியில் கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணிட்டு திருநீர்மலை தான் போகணும். திருநீர்மலையிலையும் சாமி நல்ல ஒரு சூப்பர் தரிசனம். ஆனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு தாங்க போகணுன்ட்டு என் பையன் ஒரு முடிவோட இருந்தான். ஏன்னா பிரதோஷம் வேற இல்லைங்களா, அது இல்லாமல் வெஜ்ஜு தான் சாப்பிட முடியும், நம்ம நான்வெஜ் எடுத்துக்க முடியாது கோவிலுக்குலாம் போக சொல்ல. அதனால அவனுக்கு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவனுக்கு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால வாங்கி கொடுத்துட்டு எல்லாருமே ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டு ஃப்ரூட்ஸ் கடை இருந்ததுங்க. சரி ஃப்ரூட்ஸ் எதனா வேணும்னா வாங்கிக்கலாம்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ 1 கிலோ இருக்க மாதிரி ஒரு நல்லா பெரிய பெரிய சைஸில் கொய்யாக்காய் கிடச்சிது. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா கிடையாது, ஹைப்ரிட்னு நினைக்கிறேன். இனிப்புலாம் இல்லைங்க. ஆனால் கொய்யாக்காய் சதையாக இருந்தது. சரி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு காரில் போசல அதையும் சாப்பிட்டோம். லிச்சி அப்புறம் எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸ் ஏதோ இருந்ததுங்க, ஆரஞ்சு அது இதுன்னு இருந்தது. நம்ம என்ன வேணுமோ வாங்கிக்கலாம், எதிரவே வாங்கியாச்சு. அங்கேயே வெளியில பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குழந்தைங்க புக்ஸ் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. சரி குழந்தைங்க விற்கிறாங்களே சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நல்லபடியாக கிளம்பி தாங்க நாங்கள் திருநீர்மலை வந்தோம். திருநீர்மலையில பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு குளங்க, அவ்வளோ பெரிய குளம் இருந்தது. நான் ஆக்சுவலாக இந்த திருநீர்மலையும் குன்றத்தூர் கோவிலும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போகிறேன். திருநீர்மலையை ஏற சொல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா 200 படிக்கு மேலேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனால் அந்த 200 படி ஏறி நம்ம சாமியை பார்க்க சொல்ல நம்ம வந்தது ரொம்ப வர்த்துங்க, நிஜமாவே சொல்றேன். அந்த மேலே ஃபுல்லா படி ஏறி மேலே போன பிறகு அந்த வியூ பார்க்கணுங்க. கோவிலை சுத்தி அவ்வளோ சூப்பரா இருக்கு. குளம்லாம் மேல இருந்து பார்க்க சொல்ல அவ்வளோ அழகா இருக்கு. அது இல்லாம நம்மளுக்கு 4-5 மணிக்கெல்லாமே பாத்தீங்கன்னா பனி சூப்பரா வர ஆரம்பிச்சிருச்சுங்களா. அந்த மேல இருந்து பார்க்க சொல்ல பனி கொட்டுறதோட சும்மா சூப்பரா இருந்ததுங்க. ஆனா படி ஏறுறது கொஞ்சம் ஒரு சிலருக்கு வயசானவங்க கூட ஏறுறாங்க, ஆனா கொஞ்சம் கஷ்டம், மூச்சு கொஞ்சம் வாங்குதுதான். ஏன்னா 200 படி நம்ம ரொம்ப ஏறாம கொள்ளாம இருந்துட்டு திடீர்னு 200 படி 300 படி ஏற சொல்ல கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. ஆனா ஏறின பிறகு சூப்பரா இருந்தது. சாமி நல்லா அங்கேயும் பாத்தீங்கன்னா அவர் சுயம்புன்னு சொல்றாங்க, தானா உருவானவர், எப்படி உருவானவர் சொல்லிட்டு அந்த ஐயரே சொல்றாரு, ஒரு ஸ்டோரியாவே சொல்றாங்க.
2000 வருஷத்துக்கு முன்னாடி சுயம்பா உருவானவர் அந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஸ்ரீரங்க பெருமாள் இருக்காருங்களா, பள்ளி கொண்ட பெருமாள், அதே போல தான் இருக்காரு. செம்ம சூப்பராக இருக்காருங்க. அவருக்கு பின்னாடியும் நிறைய சாமிங்கள்லாம் வச்சிருக்காங்க. அவர் தொப்புள் கொடியிலேருந்து வந்தார் இல்லைங்களா பிரம்மர், அவரு கூட இருக்காரு. ரொம்ப பார்க்கவே ரொம்ப பார்க்க சொல்ல ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. நம்மளை மீறி கண்ணில் ஒரு தண்ணி வரும் இல்லைங்களா. எனக்கு நார்மலாகவே சாமி கும்பிட சொல்ல கண்ணில் இருந்து தண்ணி எப்படி ஏனே தெரியாத தானாக வந்துடும் எனக்கு ஆக்சுவலாக. அதே போல் அங்காளம்மா கும்பிட்டு சொல்லவும் தானாகவே என்னை மீறி வந்தது. அது சந்தோஷத்துல தான் வருது, கஷ்டம்லாம் கிடையாது. அது ஆக்சுவலாக எனக்கு வந்துடும், அந்த மாதிரி வரும். முருகர் கும்பிட்டாலும் வந்துடும், அங்காளம்மா கும்பிட்டாலும் வந்துடும். அது ஏன்னு தெரியாது. அதே போல் இங்கே வந்தப்பையும் எனக்கு மேலே ஏறி வந்து இவரை பார்க்க சொல்ல அவ்வளோ காலியாக இருந்தது கோவில். நம்ம சுதந்திரமாக நிற்க வச்சு பார்க்க வச்சாங்க. நல்லா சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். பார்க்க சொல்ல ரொம்ப ஆனந்தமாக இருந்துங்க. நல்லபடியாக பார்த்துட்டு அங்கேருந்தும் நல்லா தரிசனம்லாம் சூப்பராக பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அங்கேயும் பிரசாதம் வாங்கினோம். ரொம்ப பெரிய பிரசாதம்லாம் இல்லை, ஓட்டை வடை முறுக்கு. அவருக்கு தட்டை தானே ரொம்ப பெருமையான விஷயம் பார்த்திங்கன்னா, அந்த மிளகு தட்டை தான் பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டம்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேர் அங்கே வாங்கினாங்க. அது நாங்கள் வாங்கினோம். முறுக்கு தட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தாங்க வந்தோம். நீங்கள் இப்போ பாருங்கள். இப்போ நான் சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் போனால் தான் வரும். இப்போ நாங்கள் படியேற வரைக்கும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். வியூலாம் பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் இங்கேயும் நான் கருவறைலாம் எடுக்கலைங்க, காலியாக இருந்தது. கேமரா அலௌடு இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போனாலும் பெருசாக எதுவும் திட்டலாம் இல்லை. ஆனால் நான் எடுக்கலைங்க கருவறை. நியாயமாக நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்தால் அதை செய்யக்கூடாது இல்லைங்களா. நான் கருவறை எடுக்கல. ஆனால் மற்றபடி வெளியே இருந்த சாமிங்கள்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. எங்கே கிளம்பணும்னு பார்க்குறீங்களா? என் அப்பன் முருகனை பார்க்கத்தாங்க, குன்றத்தூர் முருகனை பார்க்க நான் கிளம்பிட்டேங்க.
முக்கியமாக அவரை பார்த்தே ஆகணுன்றதுக்காக தான் நாங்கள் கோவில் போனோம் போனோம் சொன்னால் வரவே மாட்டேன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாருங்க. அவர் வாயாலே தானாக அவர் வரேன்னு சொல்ல வச்சு முருகர் கூட்டிகிட்டு வந்தாருங்க. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ இந்த கோவிலுக்கு வரேன். கோவில் நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் இருந்தது. ரொம்ப லாங்லேருந்து பார்க்க சொல்லவே ரொம்ப எப்படா போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இவரும் படி ஏறி போகிற மாதிரி தான். சரி, போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க எல்லா வயசானவங்களுக்கும் பிஸ்கெட்லாம் கொடுக்கலாம் சொல்லி பிஸ்கெட் பேக்கெட்ஸ்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தோம். அப்படியே வெளியே இருக்க பசுமாடுங்க கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்கெட்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு போட்டுட்டு போயாச்சு. கோவில்கிட்ட போயிட்டு வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக அந்த கோவில்லாம் போக சொல்ல பிஸ்கெட்ஸ் இல்லை டவலு இல்லை ஃபுட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு போய் கொடுங்க. நிஜமாவே சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்குங்க. பார்க்க சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. கோவில் கீழே அவ்வளோ வயசானவங்க இருக்காங்க. ஒரு பிஸ்கெட் கொடுத்தா கூட அவங்க வாங்கி வீணாக்காமல் சாப்பிட்றாங்க. நம்மளாம் ஒரு சாப்பாடை கூட ஒரு சிலர் மதிக்க மாட்டாங்கங்க. நான் எங்கள் வீட்டில் சொல்லி தாங்க வளர்க்குறேன் பசங்களுக்கு, ஒரு ஃபுட்டை வீணாக்கக்கூடாதுன்னு கூட சொல்லி வளர்ப்பேங்க. அதில் கொஞ்சம் மீந்தா கூட வீணாக்காத நாய்க்காவது போடு நாய் சாப்பிடும் அப்படி தாங்க சொல்லி வளர்ப்பேன் நான். இங்கே பார்க்க சொல்ல கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ வயசானவங்க இருக்காங்க, அவ்வளோ பேர் அந்த சாப்பாடு கஷ்டப்படுறாங்க. எங்களால் முடிஞ்சது அந்த சமயத்துக்கு பிஸ்கெட் தாங்க கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன், எனக்கு தெரியாது பெருசாக. அதனால் எங்கள் அக்கா போட்டு பிஸ்கெட் பேக்கெட்ஸ் நிறையவே வாங்கிட்டு வந்தா அங்கே இருக்க எல்லாருக்குமே பிஸ்கெட் பேக்கெட்லாம் கொடுத்துட்டு தாங்க நான் மலையை ஏறினேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெருசாக படியெல்லாம் நிறையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு கொஞ்சம் படி தான் இருந்தது. ஒரு மிஞ்சி போனால் ஒரு 70 100 படி 100 படிக்குள்ளே தான் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலெல்லாம் கிடையாது. ஏறி போனதுமே எங்கேயும் உள்ளே போனோடனே எனக்கு ஒரே சந்தோஷங்க. கோவிலை பார்த்த உடனே செம்ம சூப்பராக இருந்தாங்க கோவில். அழகாக நல்லா இப்போ பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது எனக்கு தெரியாது. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது. படி எல்லாமே கடை, வரிசையாக கடை. நான் வந்து கேமராமேன் மாதிரியும் என்னோட அக்கா பொண்ணு பேத்தி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் வந்து ஆங்கர் மாதிரியும் சூப்பராக எனக்கு அந்த கடையில் இருக்கிறதெல்லாம் காட்டி காட்டி இதெல்லாம் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தா நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு போயாச்சுங்க. உள்ளே போயிட்டு கோவிலெல்லாம் சுற்றி பார்த்தோம். கோவில் சூப்பராக இருக்குது. கோவில் கருவறை பின்னாடி பார்த்தீங்கன்னா பாம்பன் சாமிகள் சிலை வச்சிருக்காங்க. நான் முருகரை வேண்டிட்டு பாம்பன் சாமிகளாண்ட போயிட்டு வேண்டிட்டு தான் வந்திருக்கேன். அவரோட கோவிலுக்கும் போகணும்னு ரொம்ப ஆசைங்க. அவர் கோவில் திருவான்மியூர்ல இருக்கு. நீங்க அங்கே போய் என்ன வேணாலும் நடக்கும், கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு போங்க. ஆனா அங்க போகிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா ஒரு சில தடங்கல்கள் வரும்னு சொல்லுவாங்க. இங்க வரத்துக்கே எங்களுக்கு 1008 தடங்கள் வந்ததுங்க. வந்த பிறகு தாங்க நாங்கள் கிளம்பியே வந்தோம். ஆனா சோதனையிலே ஒரு சாதனைன்ற மாதிரி எனக்கு இந்த கோவில் அவ்வளோ பிரச்சனையிலையும் நான் கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் வீடு பால் காய்ச்சிட்டு வேற வீடு போக போறேன். அது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் அப்டேட் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஐயர் சொன்ன ஒரு சில விஷயங்களும் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதனால இப்போ நாங்கள் சந்தோஷமாகவே பால் காய்ச்சிட்டு போகலாம். போன பிறகு திரும்பவும் இவர் கோவிலுக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிட்டு தாங்க நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக பாலெல்லாம் காசி முடிச்ச பிறகு நாங்கள் வருவோம். அதே போல் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வரணும்னு வேண்டிட்டு இருக்கோம். கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாகவும் ரொம்ப பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. கோவில் உள்ளவும் நிறைய கடைகள்லாம் இருக்குது. கீ செயின்ஸு, அது ஸ்டிக்கர்ஸ், நம்ம படி வாசப்படியில் மாட்டுற மாலைகள்லாம் கூட இருக்குது. இப்போ ஆங்கர் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுவாங்க பாருங்க. இவங்க தான் ஆங்கர்.
இவங்க தான் எனக்கு வந்து ஆங்கராக எல்லாம் எடுத்து காமிச்சாங்க. நான் வந்து கேமரா பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவள் தான் கோவிலெல்லாம் பார்த்துட்டு என்ன அப்புறம் முருகன்கிட்ட போயிட்டு வேண்ட வேண்டியதெல்லாம் வேண்டிட்டு அவருக்கு என்னென்ன ஒப்படைக்கணுமோ ஒப்படைச்சிட்டு நல்லபடியாக வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து வளையல்லாம் வாங்கிட்டு கல் வளையலே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கலர்ஸ்லேயே டிசைன்ஸ்லேயும் கிடைக்குது நம்மளுக்கு. சூப்பர் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த கோவில் ஞாபகமாக நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு வரணும் இல்லைங்களா. எனக்கு வளையல் கல் வளையல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கல் வளையலில் இவ்வளோ ஒரு வித்தியாசமாக மாடல் மாடலாக வரும்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியும். நிறைய மாடல் வருது. நாங்கள் எல்லோரும் ஒரு ஒரு டசன் வளையல் வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக அந்த பாப்பா எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் குறைக்க இல்லை, அவங்களே குறைச்சே கொடுத்தாங்க. கையில் போட்டும் விட்டாங்க. வாங்கி போட்டுட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம கோவிலோட கலசம் பார்க்கலாம். அந்த கோவில் விமானம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை நம்ம பார்க்கறதுக்கும் கல் போட்டு வச்சிருக்காங்க. அந்த கல் மேலே ஏறி அந்த கோவில் கலசத்தையும் நம்ம வேண்டி கும்பிட்டுட்டு உள்ளே போய் சாமி முருகர் வள்ளி தேவியோட இருந்தார், அவரையும் பார்த்துட்டு அவங்களும் எப்படி உருவானாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் கேட்டுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லபடியாக எங்களோட தரிசனத்தை முடிச்சு வெளியே வந்து பிரசாதம், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாமே இங்கேயும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிடணும் இல்லைங்களா. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எங்கள் தரிசனம் ரொம்ப சூப்பராகவும் வேற லெவல்லையும் போச்சு. போக முடியாத கோவிலுக்கு முருகர் கூட்டிகிட்டு வருவார் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே போல் அழகாக எங்களை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டாரு. அவர் வர வச்சதுனால தான் எங்களால் எங்களை வரவே முடிஞ்சிருது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. கடவுள் மனசு வைக்காம எதுவுமே நடக்காது இல்லைங்களா. அவர் மனசு வச்சதுனால மட்டும்தான் எங்களால் இங்கே வர முடிஞ்சது. நாங்கள் சூப்பர் தரிசனம் பண்ண முடிச்சிட்டோம். ஒரே நாள் 3 கோவில் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தாச்சு. நாளைக்கு சண்டே நாங்கள் பீச் போக போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு அதையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் இந்த ஆஃப் லீவில் என்ன பண்ணோம், 2 நாளைக்கு தாங்க, அதாவது சாட்டர்டே வீடியோ இது. சண்டே வீடியோ உங்களுக்கு நான் எடிட் பண்ணி கண்டிப்பாக போடுவேன். ட்ரிப் 2ன்னு சொல்லி போடுவேன். அது ட்ரிப் 1ஆக வச்சுக்கோங்க. கோவில் தரிசனம்லாம் முடிஞ்சிச்சு. சண்டே வந்து பீச் வீடியோ நான் போடுவேன். சூப்பராக எங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. 3 கோவில்லையும் நாங்கள் சாமி ஃப்ரீயாக பார்த்தோம். நல்ல தரிசனத்தோட வெளியே வந்தோம். ரொம்ப சந்தோஷமாகவும் வந்தோம். அதுவும் குன்றத்தூரில் பார்த்தீங்கன்னா தேர்லாம் இழுத்தாங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். அப்புறம் நாங்கள் கிளம்பி வர 7 மணி போல் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் ஆயிடுச்சு இல்லைங்களா. காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஸ்நாக்ஸுக்காக நாங்கள் வந்து சாண்ட்விச் தான் சாப்பிட்டோம். வெஜ் சாண்ட்விச்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக ட்ராவலிங் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ தாங்க எங்களோட ட்ரிப்பு. அழகாக ஒரு ஒன் டே டூர் மாதிரி சிம்பிளாக சென்னையிலேயே என்னென்ன கோவில் இருக்கோ பார்த்துட்டு வந்தாச்சு. வேறு இதெல்லாம் முடிச்சு வந்தாச்சு. எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.